சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தது மாதிரி ஒரு ப பழமொழி உண்டு. அதுபோல தான் சோழன் வீட்டில் நிலா ஒரு கெஸ்டாக தான் தங்கியிருந்தாங்க. ஆனாலும் இது தெரியாத மனோகர் சோழனிடம் இருந்து நிலாவை எப்படியாவது பிரிக்க வேண்டும் அப்படின்னு பிளான் பண்ணார். ஆனால் அந்த பிளான் தோற்று போய் நிலாவும் சோழனும் இப்போ ஒன்று சேர போகிறாங்க. தன்னுடைய சந்தோஷத்துக்காக எல்லா அவமானத்தையும் சந்தித்து பொறுமையாக இருந்த சோழன் மீது நிலாவுக்கு பாசம் வர ஆரம்பிச்சிருது. அதனால் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடும்போது சோழன் மட்டும் ஏன் இல்லை அப்படின்னு நிலா கேட்காங்க. சோழன் நேரமாகியும் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு வாசல்லே நின்று காத்துக்கிட்டு இருக்காங்க. சோழன் வந்து காரில் வந்து விட்டார் அப்படின்னு கார் சத்தத்தை கேட்ட உடனே நிலா முகத்தில் சந்தோஷம் வர ஆரம்பிச்சிருது. அதே சந்தோஷத்துடன் வாசலுக்கு வந்து சோழனிடம் வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளவு நேரம் அப்படின்னு அக்கறையாக கேட்காங்க. நிலாவின் பாசத்தை பாசத்தையும் அக்கறையும் பார்த்து பாண்டியனும் பல்லவனும் நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிலாவின் தவிப்பை பாண்டியன் புரிஞ்சு கொண்டு அதை சோழனிடம் சொல்லி நிலாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உன் மீது நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருது, அதற்கு ஏற்ற மாதிரி நீ நடந்துக்கோ அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சோழன் எதிர்பார்த்தபடி நிலா வந்து சோழன் வலையில விழுந்துருந்தாங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக சோழன் தன்னுடைய கணவர் அப்படின்னு நினைப்பு நிலாவுக்கு வந்து விடுது. அடுத்ததாக சோழன் சாந்தினி காதல் கல்யாணமும் வரப்போகுது. இவர்களை தொடர்ந்து பாண்டியன் வானதி காதலும் கல்யாணத்தில் போய் முடிய போகிறது. அய்யனார் துணை விறுவிறுப்பாக போய் கொண்டு இருக்கு. இந்த அளவுக்கு பார்ப்பவங்களே மனதை வென்றுவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.